தேனி மாவட்டம் வீரபாண்டி கிராமத்திற்கு அருகே உள்ள ஆறு சுற்றுப்புற மக்களுக்கு வர பிரசாதமாக உள்ளது மற்றும் வீரபாண்டி கோவிலின் வரலாறும் பன்வளமாகும். வீரபாண்டி ஆறு வீரபாண்டி ஆறு என்பது வைகை நதியின் ஒரு பகுதியாகும். இது தேனி மாவட்டம் பகுதியில் பெரும்பாலும் சுற்றுலா பயணிகளின் முக்கிய இடமாக அமைந்துள்ளது. இந்த ஆற்றுத் தண்ணீர் பகுதி மக்களின் விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. மேலும் கோயில் திருவிழா நாள்களில் பக்தர்கள் தீர்த்தம் எடுத்து வழிபட்டு விடுவார்கள். ஏற்கனவே இந்த ஆற்றின் அருகே பெரிய தடுப்பணையும் உள்ளது. வெயில் நாள்களில் மக்கள் இதில் குளித்து மகிழ்வர். இந்த கோயில் பதினான்காம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னர் வீரபாண்டியால் கட்டப்பட்டது. இது மதுரையிலிருந்து எண்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. புராண கதை. பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கிராமத்தை ஆண்ட ஒரு மன்னர் கண்ணோயால் பாதிக்கப்பட்டு அனைத்து வகையான சிகிச்சைகளையும் மேற்கொண்டார். ஆனால் அந்த நோயிலிருந்து மீள முடியவில்லை. கடைசியில் ஒரு முனிவர் அவரை கௌரியம்மன் மற்றும் கண்ணேஸ்வரமுடையார் ஆகியோரை வணங்குமாறு பரிந்துரைத்தார். மன்னரும் அந்த கடவுள்களிடம் பிரார்த்தனை செய்தார். அதிசயமாக அவரது கண்கள் குணமடைந்தன. எனவே அந்த இரண்டு கடவுள்களுக்கும் மரியாதை செலுத்தும் விதமாக அவர் இந்த கோவிலை கட்டினார். கௌமாரி அம்மன் திருக்கோவிலிலிருந்து நூறு மீட்டர் தூரம் சென்றால் முல்லை ஆற்றின் வலதுபுறம் திருக்கண்ணீஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. மூலவர் திருக்கண்ணீஸ்வரர் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளார். இடதுபுறம் உள்ள சந்நிதியில் அறம் வளர்த்த நாயகி அமர்ந்து அருள் பாலிக்கின்றார். மூலவரின் வலதுபுறம் சமயகுரவர்கள் சந்நிதி அமைந்துள்ளது. வெளிப்பிரகாரத்தில் விநாயகர், முருகன், வள்ளி தெய்வானையுடன் தனிச்சந்நிதியில் உள்ளனர். சண்டிகேஸ்வரர், தக்ஷிணாமூர்த்தி, பைரவர், துர்க்கை நவகிரகங்களுக்கும் தனி சந்நிதிகள் உள்ளன. முல்லை நதியின் தீர்த்தமும் திருக்கோவிலின் தீர்த்தமாகவும் தல விருட்சமாக வேம்புவும் உள்ளன. இந்த தலம் மலையின் அடிவாரத்தில் சுருளிமலை, தேக்கி ஆகியவற்றைக் கடந்து வரும் நீர் மூலிகைச் செடிகளின் மருத்துவ குணத்துடன் வருவதால் நோய் தீர்க்கும் சக்தியுடன் உள்ளது. அன்னை வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்பதற்காகவே இத்தலம் வருபவர்கள் கெளமாரி அம்மனை முதலில் வழிபட்டு அடுத்து திருக்கண்ணீஸ்வரம் உடையாரை தரிசிக்கின்றனர். வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவில் வரலாறு. இந்த பெருமை கோவிலானது வைகை நதிக்கரையில் அமைந்துள்ளது. தொன்மையான காலத்தில் காண்டாசுரன் என்ற அசுரனை அழிக்க கௌமாரி தேவியால் சக்தி அம்சம் கொண்ட உமை இங்கு மண்ணால் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து தவம் செய்துள்ளார். அசுரன் அம்பாளை தூக்கிச் செல்ல முயன்றபோது அருகம்புல் எடுத்து வீசி அவனை அழிக்கிறார். இதனால் அருகம்புல் முக்கியமான பரிகார உணர்வாக சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்படும். தேவர்கள் மலர்களை தூவி அறிஞ்ச அம்பாள் அங்கு தங்கி மக்களுக்கு அருள் புரிகிறார். மதுரை பாண்டிய மன்னன் வீரபாண்டியன் தன் இரு கண்கள் பார்வை இழந்தபோது இத்தலத்திற்கு வந்து கௌமாரியம்மன் திருக்கண்ணீஸ்வரரை வழிபட்டு மீண்டும் கண் பார்வை பெற்றார். இதனால் திருக்கண்ணீஸ்வரர் எனும் சிவலிங்கம் நாமம் பெற்றது. அம்மன் கோவிலோ வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவில் எனும் புகழ் பெற்றது. இங்கு சித்திரை திருவிழா பெரும் வைபவமாக கொண்டாடப்படுகிறது. தீர்த்தவாரி, அக்னிச்சட்டி எடுத்தல், அலகு குத்துதல் போன்ற நேர்த்திக் கடன்களும் அடிக்கடி நடைபெறுகின்றன. இந்த கோவில் மற்றும் ஆறு பகுதிகள் பக்தர்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் ஆன்மீக மகிழ்ச்சி மற்றும் இயற்கை ஏக்கம் தரும் முக்கிய இடமாகும்.